இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளில் என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 23வது வசனம், நீதிமான்களுடைய ஆசை நன்மையே. அல்லேலூயா. அதுக்கப்புறம் இன்னொரு அது கீழே பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கருடைய நம்பிக்கையோ கோபாக்கினையே முடியும். அது நமக்கு தேவையில்லை, அது நம்ம துன்மார்க்கர் இல்லை. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தைகளை பார்க்கும் பொழுது நீதிமான்களுடைய ஆசை நன்மையே. நம்ம நன்மை என்ற தலைப்பின் மூலமாய் பார்க்கும் பொழுது இந்த நன்மையை கர்த்தராகிய ஆண்டவர் கொடுப்பது மூலமாக அந்த வசனத்தை மாத்திரம் நம்ம எடுத்துக்கொள்வோம். நீதிமான்களுடைய ஆசை நன்மையே. அப்போ நமக்கு நன்மை செய்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் யார் அந்த நீதிமான்கள் சொல்லி பார்க்கும் பொழுது அவர் இரத்தத்தால் கழுவப்பட்டு அவருடைய வேதத்தை வாசித்து அவருடைய வழியில் நடக்கிற எல்லாருமே நீதிமான்கள் தான். அப்போ நீதிமான்கள் ரொம்ப ஆசைப்பட மாட்டாங்க, இல்லை அநியாயத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க, நியாயத்தை மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. அப்போ அவங்க ஆசைப்படுறது எப்படி இருக்கும்? அது நன்மையாக தான் இருக்கும், அது நீதியாக தான் இருக்கும். அவங்க ஆசைப்படுறது அது நன்மையாக தான் முடியும். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம ஆசைப்படுவது கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணும். எது மேலே நமக்கு ஆசை இருக்குன்னு கர்த்தருக்கு நீதியாக எனப்படணும். அப்போது நம்ம நீதிமான்கள் என்பதனால அவர் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் முதல்ல நம்ம தெரிந்து கொள்ளப்படணும். நம்முடைய வழியும் நம்முடைய யோசனையும் எப்படி இருக்கும், அதே தகுந்த மாதிரி அது அந்த ஆசை எப்படி இருக்குன்னா நன்மை தான். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி பேசியிருப்பார். நாம் அப்படியா ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நீதிமானுடைய ஆசை நன்மை என்று சொல்லப்படுகிறது. அப்படியா உங்கள் ரத்தத்தால் கழுவப்பட்ட எங்களை நீதிமானம் ஆக்கினதுக்காக உமக்கு நன்றி ஐயா. எங்களுடைய ஆசைகள் நியாயமாக இருக்கட்டும், எங்களுடைய ஆசைகள் நீதியாய் காணப்படட்டும், எங்களுடைய ஆசைகள் எல்லாம் ஆண்டவரே உமக்காக உமக்கு பிரியமானதாக இருக்கட்டும், அது நன்மையாக இருக்கட்டும் என்று நாங்கள் சொல்லி செபிக்கிறோம். எங்கள் உள்ளத்துக்குள்ளே நீங்கள் பேச நாங்கள் கேட்குறோம்ப்பா. ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு நன்மையே நடப்பிக்கட்டும் என்று கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.